பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர் புதுமை பெண். இந்த தலைப்பை கேட்ட உடனே எனக்கு அப்படியே புல்லரிச்சுது. ஆனா இங்க இருக்கிற நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள், அந்த காலத்துலலாம் பெண்கள் அதிகாலையில் எழுந்து அனைவருக்கும் தேநீர் கொடுத்து ஆதவன் வரும் முன்னே ஆரவாரமாக கோலமிட்டு அனைவருக்கும் பிடித்தபடி சமைத்து அதில் கொடுத்துவிட்டு அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் ஏன் அப்படி சமைச்சிருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மேல இந்த தவறுகள் நடக்காது என்று சொன்னார்கள். ஆனால் இந்த காலத்திலேயோ பெண்களுக்கு அதிகாலை என்பதே 10 மணி எழுந்தவுடன் அம்மா எனக்கு தேநீர் வேண்டும் என்று ஆணையிடுகிறாள் என்று நீங்கள் கேள்வி செய்கிறீர்கள் அல்லவா? அத்தகைய புதுமை பெண்ணையும் நான் வரவேற்கிறேன். ஏனெனில் அவளின் அடக்கு முறையிலிருந்து மாறி அவளின் உரிமை முறைக்கு அவள் மாறி இருக்கிறாள். அவளின் ஆணையிடும் முறையை நாம் மாற்றலாம் அன்பினால். நீங்க நினைக்கலாம், இவள் பெண்ணியம் பற்றி பேச வந்திருக்கிறாள். நான் பெண்ணியம் பற்றி பேச வரவில்லை, புதுமை பெண்ணுக்கான உரிமையை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். இங்க இருக்கிற பல பேர் சொல்லலாம், பெண்களுக்கு தான் நம்ம கல்வி கொடுக்கிறோமே அப்படின்னு. நீங்கள் கொடுக்கும் கல்வி அவர்களுக்கு திருமணத்தின் போது திருமண அழைப்புதலில் அவர்களுக்கு பின்னால் போடும் பட்டத்திற்கு மட்டுமே உதவப்படுகிறது. எனக்கு படிப்பு என்பது வாய் சொல்லுக்கு அல்ல, வாழ்க்கை சொல்லுக்கு என்று எந்த பெண் உணர்கிறார்களோ அத்தகைய புதுமை பெண்ணை நான் வரவேற்கிறேன். இந்த ஊர் சொல்லும் பொழுது, உன்னுடைய கணவன் இறந்து விட்டான், அவனின் காலம் முடிந்து விட்டது, அதனால் நீ அடுத்தவரின் காலடியை நம்பி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, என் கணவன் இறந்து விட்டான், அவனின் காலம் முடிந்து விட்டது, ஆனால் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் காலம் இருக்கிறது என்று எவள் உணர்ந்து அவளின் குடும்பத்திற்காக உழைக்கிறாளோ அத்தகைய புதுமை பெண்ணை நான் வரவேற்கிறேன். இங்க இருக்கிற எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தவறு, நாம் நாட்டில் இருக்கிற புதுமை பெண்ணை தேடுவோம், நம்மளுடைய வீட்டில் இருக்க புதுமை பெண்ணை தேட மாட்டோம். இதை நான் ஏன் இவ்வளவு ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய அப்பாவின் ஆட்சிக்கு நிகராக என் அம்மா என் வீட்டில் தலைமை தாங்குகிறாள். அத்தகைய புதுமை பெண்ணை நான் வரவேற்கிறேன். இங்க இருக்கிற பல பேர் ஊர்ல உள்ளவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த பொண்ணு பருவம் அடைஞ்சிட்டா வாழ்க்கையில ஏதோ சாதனை பண்ணிட்ட மாதிரி பார்ப்பாங்க. அப்படி அல்லாமல் நான் பருவம் அடைந்து விட்டேன், அதுவும் என் வாழ்க்கையில் ஒரு பருவம் தான். இதனை தாண்டி என் வாழ்க்கையில் நிறைய சாதனைகளும் அதற்கு மேலாக சோதனைகளும் இருக்கிறது என்று எவள் ஒருவள் உணர்கிறாளோ அத்தகைய புதுமை பெண்ணை நான் வரவேற்கிறேன். காலம் காலமா சொல்லப்படுற ஒண்ணு, முள்ளு மேல சேலைப்பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் என்னமோ சேதமடைகிறது சேலை தான் அப்படின்னு சொல்லி பல குற்றங்கள் சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு ஆண் மட்டும் எதிரி கிடையாது, ஒரு பெண்ணுக்கு பெண்ணும் கூட எதிரி இருக்கிறாங்க. அத்தகைய எதிரியை கண்டுபிடித்து எவள் ஒருவள் வெளிக்காட்டுகிறாளோ அத்தகைய புதுமை பெண்ணை நான் வரவேற்கிறேன். நீங்க கேட்கலாம், புதுமை பெண்ணை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு சொல்றியாமா, அப்போ புதுமை பெண்களே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கிறாள்.
அவள் இருக்கும் இடத்திலேயே அவள் இருக்கிறாள். ஏனெனில் நீங்கள் அவளுக்கு அவள் புதுமை பெண் என்பதை தெரியப்படுத்துவதும் இல்லை, தெளிவுபடுத்துவதும் இல்லை. எனவே நீங்க நாட்டில் இருக்கிற புதுமை பெண்களை தேடுறதை விட்டுட்டு உங்களோட வீட்டில் இருக்கிற புதுமை பெண்களை தேடுங்க. அவர்களுக்கு உள்ள திறமையை தேடுங்க, அவர்களுக்கான படிப்பை கொடுங்க, அவர்கள் இருக்கும் இடத்திலேயே அவர்கள் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கொடுங்க என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.